கல்லடியுப்போடை சிவானந்தா தேசிய பாடசாலையின் ஏற்பாட்டில் உலகின் முதல் தமிழ் பேராசிரியர் சுவாமி விபுலானந்த அடிகளாரின் எழுபத்தி எட்டாவது சிரார்த்த தினம் இன்று சனிக்கிழமை பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்லடி உப்போடையில் உள்ள சுவாமிகளது நினைவு தூவி வளாகத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பங்கேற்றோர் சுவாமிகளால் இயற்றப்பட்ட வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ என்ற பாடலை பாடினர். இதன்போது கல்லடி ஸ்ரீ ராமகிருஷ்ண மிஷன் முகாமையாளர் ஸ்ரீமத் சுவாமி நீல மாதவானந்தஜி மகராஜ் சுவாமிகளது சமாதிக்கு கற்பூர தீபங்காட்டி மலரஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் மட்டக்களப்பு மாநகர நகரபிதா தியாகராஜ சரவணபவன், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், சமய பற்றாளர்கள், சுவாமி விபுலானந்தர் நூற்றாண்டு விழாச்சபை உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டு சுவாமிகளின் சமாதிக்கு மலரஞ்சலி செலுத்தினர்.
மாப்பிள்ளையாய் வந்தவர்க்கு வாய்த்த மலரெதுவோ? மாப்பிள்ளையாய் நீர் தோடையுமல்ல கூப்பிய கை காந்தலடி கோமகனார் வேண்டுவது கூப்பிய மல்லிகையோ வேறெந்த பாட்டலி சேர்பொற்கொன்றையோ பாரில் இல்லா கற்பகமோ? பாட்டலி சேர்பொற்கொன்றையோ பாரில் இல்லா கற்பகமோ? வாட்டமுறாதவர்க்கு வாய்த்த மலர் எதுவோ? பாட்டலி சேர்கொன்றையோ பாரிலில்லா பூமல்ல பாட்டலி சேர்கொன்றையல்ல பாரிலில்லா பூமல்ல நாட்ட வெளி நெய்தலடி நாயகனார் வேண்டுவது நாட்ட வெளி நெய்தலடி நாயகனார் வேண்டுவது வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளலடி இணைக்கு.
அவதாரவசிஷ்டாய நமோ நமः. ஜனனீம் சாரதா நமஸ்ரீ ராஜாய சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமி குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குரு சாட்சாத் பரபிரம்ம.